நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. சும்மா ஒவ்வொரு போற்றிக்கும் ஒரு பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, பைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறம் ஒன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடு முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அப்படியே சொன்னோம்னா இந்த 10 நிமிஷம் இந்த போற்றி சொல்லி, 10 நிமிஷம் கூட 8 நிமிஷம் கூட 4 நிமிஷம் கூட ஆகாது சொல்லி முடிச்சிங்கன்னா அந்த 4 நிமிஷம் நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னே தெரியாது. இந்த இன்பம் வேறு எங்கேயாவது கிடைக்குமா? புரியுங்களா? நம்மை மறந்து இருக்கக்கூடிய அந்த இன்பம் வேறு எங்கேயாவது கிடைக்குமா? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இங்கே வந்து கோடான கோடி லட்சான லட்சம் பணத்தை கொட்டுறாங்க. எதுக்கு? கொஞ்ச நேரம் என்னை யாருன்னு நினைக்காம மறக்க வைங்க, என்னால் தாங்க முடியல ப்ரெஷர், என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னு என்ன பண்ணுறாங்க வந்து கேட்குறேன். இங்கே நம்மளுக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். என்னதுங்க 108 போட்டி சொன்னீங்கன்னா 8 7 நிமிஷம் 8 நிமிஷத்துக்கு என்ன யாரையும் தெரியாது, சிவபெருமானும் நாமளும் மட்டும்தான் தெரியும். நீயும் நானுமாய் ஏகபோகமாய். புரியுதா? அதை தான் அருணகிரிநாதர் கேட்டார். சரணகமலாலயத்தை அரை நிமிடமேனும் நினைய மாட்டாத சகடம் மட்டிங்கிறார். சரணகமலாலயத்தை எவ்வளோ நேரம், அரை நிமிடம் கூட நினைக்க முடியாத கடுமையானவன் அப்படின்னு சொல்கிறார். புரியுங்களா? நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வாழ்க்கை அவன் கொடுத்தது, அவனுக்கு நீங்கள் நன்றி சொல்வதற்கு கிடைத்த வாழ்க்கையில் எவ்வளவு நேரம் உங்களால் முடியுமோ அவ்வளவு நேரம் ஒதுக்கணும். 24 மணி நேரமும் ஒதுக்க முடியும். யோசிச்சு பாருங்கள். நீங்கள் டைம் காலையில் 6 மணிக்கு எழுந்து ஒரு நாள் டைம் டேபிள் ஒரு வாரத்துக்கு எழுதுங்க. 6 to 7 காலை கடன், குளித்தேன், சரிங்களா, சமையல் செய்தேன், சாப்பிட்டேன், வேலைக்கு புறப்பட்டேன், எல்லாம் எழுதுங்க. இந்த வேலையில் 24 மணி நேரம் கொடுத்த இறைவனுக்கு எத்தனை வினாடிகள் ஒதுக்குறோம்? அவங்க அவங்க அவங்களோட அவங்க அவங்க நன்றி கடன், நன்றியை செலுத்துகிறவங்க அவங்கவுங்க எவ்வளோ செலுத்த முடியுமோ செலுத்த வேண்டியதாக. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வள்ளல் இருக்கோ அவ்வளோ திருப்பி செலுத்திக்கலாம். இவ்வளோ தான் செலுத்தணும்லாம் இல்லை. எனக்கு எவ்வளோ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையே சிவபெருமானுக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்காக மட்டும்தான். புரியுங்களா? வேறு ஒன்றுமே அப்படின்னு நம்ம ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாய்ப்பு இறைவன் கொடுத்துருக்கிறார். அந்த வாய்ப்பை நாம் என்ன பண்ணணும்? சரியாக பயன்படுத்தும். எனவே இங்கே நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். அர்ச்சனை என்பது பாட்டு என்பது சொல்கிறார். ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழால் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். என்னை இந்த பூமி மேலே சொல் தமிழ் மாலைகள் கொண்டு பாடுக என்று இறைவன் ஆணையிடுகிறார் என்று தூமறை பாடும் எந்த வாயால் சொன்னார்னு ஒரு குறிப்பை தரார் சேக்கிழார் பெருமான். அந்த இறைவனுடைய திருவாய் மறைபாடுகின்ற திருவாய், அந்த மறைபாடுகின்ற திருவாயால் இறைவன் கேட்டது சொற்றமிழ் பாடுக என்று கேட்கிறார். நான் ஏற்கனவே மறையை என்னுடைய வாயால் சொல்லிட்டேன்ப்பா. அந்த மறையினுடைய சாரமாக இருக்கக்கூடிய திருப்பதிகங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய வாக்காக சொல்லுங்கள். அதனால தான் நம்மளுடைய திருஞான சம்பந்த பெருமான் திரு எருக்கத்தம்புலியூர் திருப்பதிகத்தில் சொல்லும்பொழுது சொல்லுவார், எனதுரை தனதுரையாக. 10 பாடலையும் சொல்லிகிட்டே வருவாருங்க. எனதுரை தனதுரையாகுக, நான் உரைக்கும் வார்த்தைகளெல்லாம் என் வார்த்தைகளே அல்ல, நாயகன் வார்த்தையினார் ராமலிங்க அடிகள். எப்படி எப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் அதனால தான் ஞானசம்பந்த பெருமான் ஆணை நமதே தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நம். ஏன் அப்படி சொன்னார்? கண்டிப்பாக நடக்கும்னு எப்படி சொன்னாருங்க அப்படின்னு கேட்டால், உளமே புகுந்த அதனால். இறைவனின் உலகத்தில் இருக்கிறான் ஐயா, அதனால் நான் உரைக்கிற என்னுடைய வார்த்தையினால் நான் உரைக்கலை, சிவபெருமான் உரைக்கின்ற அந்த வார்த்தை என்று காட்டு. அப்போ தான் சொல்கிறார், மண்மேல் நம்மை அர்ச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழால் பாடுக என்றார் தூமறை பாடும் வாய. அவர் பாடுகின்ற மறை சொன்ன திருவாயால் தமிழ் பாடுக என்ற இதில் தமிழ் வடமொழிகிற பேதம் எப்பயுமே யாருக்குமே வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. யாராவது தமிழ் பரப்புகிற கொள்கையாளர் அப்படின்லாம் நம்ம யாரையும் நினச்சிக்க வேண்டாம். நாம் நமக்கு தெரிந்த மொழியில் பாடுறோம், பேசுகிறோம், தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். சரிங்களா? ஏன் இறைவனுக்கு என்ன, தமிழ் மொழினால் ஒன்று தான், வடமொழினால் ஒன்று தான், கன்னடனால் ஒன்று தான், தெலுங்கு. அவர் வந்து இல்லை எனக்கு தமிழ் தான் பிடிக்கும் பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு கேட்டால், இறைவன் இந்த மண்ணில் சுந்தரரை கொண்டு பாட வைத்த திருப்பதிகம் தமிழ் கொண்டு. சரிங்களா? இது போல் வேறு இடங்கள்ல அவர் வெளிப்படுத்தியிருக்க முடியும், வேறு மாதிரி வெளிப்படுத்தியிருக்கிறார். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம், தமிழ் தான் பெருசு, வடமொழி தான் பெருசு அப்படிங்கிற நம்ம அப்படி பாகுபாடு இறைவன்ட்ட வேண்டியதில்லை. எனக்கு இறைவன் எனக்கு என்ன மொழி தெரியுமோ நான் அதில் பேசுகிறேன். ஏன் அப்படி பாகுபாடு பார்த்தீங்கன்னா, நாம் சிவபெருமானுக்கு வேறுபாடானவர்கள். எப்போ நீங்கள் எந்த விஷயத்தில் பாகுபாடெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போ நாம் விருப்பு வெறுப்பில் இருக்கிறோம், சிவபெருமானுக்கு அன்புடையவர்களாக ஆக மாட்டோம்.
இல்லை, பாகுபாடை ஓரமாக ஒதுக்கி வைக்கணும். அதனால தான் அப்பர் சுவாமிகள் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய், ஆரியன் கண்டாய், ஆரியமோடு தமிழோடு இசையானவன், ஆரியம் தமிழோடு இசையானவன், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய். புரியல? இப்போ அவங்கெல்லாம் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதை வழி கொண்டு போகிற நாமளும் என்ன பண்ணணும்? அந்த வழியில் தான் நிற்கணும். எனக்கு எங்களுடைய மொழி முதன்மையானது. அதை நாம் எந்த இடத்துலையும் நம்ம என்ன பண்ண வேண்டியதில்லை, விட்டு கொடுக்க வேண்டியது. எனவே எமக்கும் அர்ச்சனை, அன்பில் பெருகி சிறப்பில் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும். அப்புறம் இந்த அர்ச்சனை பாட்டும் சிவபெருமானுக்கு மிக பிடிக்கும் அப்படின்னா எனக்கு என்னங்க பாட தெரியும் முன்னாடி சொல்ல போகிறார். நாம் இப்போ பாடணும்னு நினைக்கிறோம். எல்லோருக்குமே பாட வருமான்னு கேட்டால் பாட வராது, படிக்கத்தான் வரும். சில பேர்த்துக்கு படித்தா இறைவனுக்கு பிடிக்குமா? பிடிக்கும். அதையும் ஞானசம்பந்த பெருமான் கோழை மிடராக கவி கோளும் இளவாக கூடும் வகையால் இசை கூடும் வகையால். எனக்கு என்ன இயலுமோ இசை அந்த அளவுக்கு இசையோடு இல்லை படிக்கணும். அதில் என்ன முக்கியமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அன்பில் பெருகிய அர்ச்சனை. இந்த அர்ச்சனை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சொல்லும் உங்கள் நெஞ்சிலிருந்து வரணும். சாமி நம்ம அறிவிலிருந்து சொல்லணும். ஒரு போற்றி சொல்கிறோம்னா ஏதோ கடந்து வந்து அந்த போற்றி கடனுக்கு சொல்லிட்டு போகக்கூடாது. ஒவ்வொரு போற்றி நமக்கு என்ன ஆகணும், உள்ளத்திலிருந்து அறிவிலிருந்து எழணும். புரியுதுங்களா? கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி அப்படின்னா அது என்ன சொல்லுது அப்படின்னு அறிவிலிருந்து நினைத்து, அப்போ அப்படி சொன்னவுடன் சொற்றமிழால் பாடுக என்று சென்றார் தூமறை பாடும் வாயார். தேடிய அயனும் மாலும் தெளிவுறாது ஐந்தெழுத்தாய் ஐந்தெழுத்தும் பாடிய பொருளாய் உள்ளான் பாடுவாய் நம்மை என்ன நாடிய மனத்தராகி நம்பியாரூரர் மன்றுள்ளாடிய செய்யதாலை அஞ்சலி கூப்பி நின்று. அன்பர்களே, இந்த 70வது பாடலோடு இன்றைய சிந்தனை நிறைவு செய்கின்றோம். 71வது பாடல் வந்து திருப்பதிகம் பாடுகின்ற சூழலை வரும் வகுப்பில் சிந்திக்கலாம் என்று இந்த அளவில் நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவே உலகெலாம் வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய் குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி. சீரார் திருவையாறா அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. அருதரும் விசாலாட்சி அம்மையுடனாகிய கைலாசநாதர் திருவடிகள் போற்றி. நால்வர் பொற்றாள் நம் உயிர் துணையே அருவான் மும்மை நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி. சென்னிமலை ஆண்டவருக்கு அரோகரா. ஏதாவது அறிவிப்பு இருக்காங்க ஐயா? அறிவிப்பு ஏதாவது இருக்கா? அப்புறம் அன்பர்களுக்கு ஒரு செய்தி, இந்த முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்பு ஏதாவது நீங்கள் சொல்லணும், வழிபாடு.